Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாஜ எம்எல்ஏ வானதி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: வங்கதேசத்தில் ஏற்பட்ட கலவரம், அரசியல் நெருக்கடி காரணமாக அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். வங்கதேசம் தனி நாடாக இருந்தாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்பு இந்தியாவின் ஒரு பகுதியாகவே இருந்தது. இந்தியாவை பிளக்க நினைத்த ஆங்கிலேயர்கள் முதலில் வங்கத்தை தான் பிரித்தார்கள். அப்படி பிரிக்கப்பட்ட ஒரு பகுதியான மேற்கு வங்கம் இன்று நம்மிடம் இருக்கிறது. கிழக்கு வங்கம் பாகிஸ்தானோடு இணைக்கப்பட்டது. பிறகு அது வங்கதேசம் என்ற தனி நாடானது. ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறினாலும் அங்கு கலவரம் ஓயவில்லை, தீவிரமடைந்திருக்கிறது. ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக போராடி வந்தவர்கள் இப்போது அங்கு வசிக்கும் ஒரு கோடிக்கும் அதிகமான இந்துக்களை குறிவைத்து வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்து கோயில்கள், சொத்துக்கள் சூறையாடப்படுகின்றன. பல்வேறு கோயில்கள் எரிக்கப்பட்டுள்ளன. இஸ்கான் கோயில் தாக்கப்பட்டு பகவத்கீதை உள்ளிட்ட புனித நூல்கள் எரிக்கப்பட்ட காட்சி கண்ணீரை வரவழைக்கிறது. வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக உள்ள இந்துக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே கடந்த பத்து மாதங்களுக்கு மேலாக போர் நடந்து வருகிறது. இதில் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றதும் இங்குள்ள திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் கண்டன குரல்களை எழுப்பினர். ஆனால் நமது அண்டை நாடான வங்கதேசத்தில் மண்ணின் மைந்தர்களான இந்துக்கள் தாக்கப்படுவது குறித்தும் அவர்களின் வழிபாட்டு தலங்கள் எரிக்கப்படுவது குறித்தும் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் மௌனம் சாதிக்கின்றன. இந்துக்களின் உயிரும் உடைமைகளும் அவர்களுக்கு ஒரு பொருட்டாகவே தெரிவதில்லை. பாலஸ்தீன முஸ்லிம்களுக்காக மனிதம் மரத்து போய்விட்டதா என்று கேள்வி எழுப்பி நீண்டதொரு அறிக்கை வெளியிட்ட முதல்வர் ஸ்டாலினுக்கு வங்கதேச இந்துக்களுக்கு குரல் கொடுக்க மனமில்லை. காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்டுகள் உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சிகளின் இரட்டை நிலைப்பாட்டை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கண்ணுக்கு வெண்ணெய், இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைப்பதுதான் இண்டி கூட்டணி கட்சிகளின் பாரம்பரியம். எல்லாம் வாக்கு வங்கி படுத்தும் பாடு என வானதி கூறியுள்ளார்.